இந்த மாதிரி கலைஞரை பாராட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பேர் திமுக சொம்பு அப்படின்னு. நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை. போ, நாங்கெல்லாம் கரை வேட்டி கெட்டாத திமுக காரங்க தான் கிட்டத்தட்ட.
ஒரு காலத்துல நான் குரலற்றவர்களின் குரலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவாலயத்துல போய் கக்கூஸ் கழுவிட்டு இருக்க அந்த நாய். எப்படி கலைஞரை பற்றி பேசுபவர்களை சொம்பு என்று சொன்னால் எங்களெல்லாம் சொம்புன்னு சொல்லாதீங்க, அது சின்னதா இருக்கு, நாங்க பெரிய அண்டா, எவ்வளோ பெரிய அண்டா, எங்களை அண்டான்னு சொல்லுங்க, அதான் எங்களுக்கு பெருமையா இருக்கும். திமுகவின் அண்டா என்று சொன்னால்தான் பெருமையா இருக்கும். கேட்டு வாங்கிக்குது இந்த நாய். இத என்ன சொல்றது, அதாவது அந்த ஒரு நமக்கான ஒரு அடையாளம் வர வரைக்கும் குரலற்றவர்களின் குரலா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அறிவாலயத்துல கக்கூஸ் கழுவுற வேலையை தான் அந்த நாய் பாக்குது. இது வந்து குரலற்றவர்களின் குரல் இல்ல, அறிவாலயத்தின் குரல். ஒரே ஒரு வேண்டுகோள் தான், என்னன்னா தயவு செய்து இந்த ஊடகங்கள்லாம் கூப்பிடுறீங்களா விவாத நிகழ்ச்சிக்கு தாராளமா கூப்பிட்டுக்கோங்க. ஏன்னா செந்தில்வேல் அவர்களை விவாத நிகழ்ச்சியில் அழைச்சி நீங்க பேச வைக்கின்ற போது, அதாவது ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் அப்படின்லாம் போடாதீங்க, தயவு செஞ்சு அப்படி போடாதீங்க. திமுகவின் அண்டா அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுங்க. திமுகவின் அண்டா செந்தில்வேல் திமுக அண்டா அப்படி போடுங்க. இப்ப திமுக கொறடாலாம் போடுறீங்களா, அதுபோல இது அவருக்கு ஒரு கௌரவமான அடையாளமா இருக்கட்டும். திமுகவின் அண்டான்னு போடுங்க. எந்த அடிப்படையில அவரை பத்திரிகையாளர்னு போடுறீங்க, ஊடகவியலாளர்னு போடுறீங்க? முழுக்க முழுக்க பேசுவது முழுக்க திமுகவுக்காக, திமுகவின் சொம்பு வேலையை தான் பாக்குறாரு. திமுக எதை செய்தாலும் சரி, ஒரு ஊடகவியலாளர் பொதுநிலையா பேசணும். ஏதாவது ஒரு இடத்துல திமுகவை எதிர்க்கணும், ஏதாவது ஒரு இடத்துல அதிமுகவை எதிர்க்கணும், அதிமுகவை ஆதரிக்கணும், மற்ற கட்சிகள் செய்யக்கூடியதை சரி என்று சொல்பவன் தான் ஊடகவியலாளர். திமுகவுக்கு சொம்படிக்கிறவனை நீங்க ஏன் ஊடகவியலாளர்னு போடுறீங்க? இது என்ன தர்மம் சொல்லுங்க.